ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
அதான் வந்து இயேசுட்ட ஒருத்தன் கேட்கிறேன் பாத்தீங்களா, ஆண்டவரே நித்திய ஜீவனை பெறதுக்கு என்ன பண்ணும்?
பா, அது நீத்திய ஜீவன் இல்லை, நித்திய ஜீவன். என்ன பண்ணுறது, முன்ன பின்ன நித்திய ஜீவனை பற்றி கொஞ்சமாவது நினப்பு இருந்தா அதை பற்றிலாம் நம்ம பேசுவோம், படிப்போம். ஸோ வாயில் நித்திய ஜீவன் ஒழுங்காக வரும். நமக்கு இந்த உலகத்தில் பணம் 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 பணம்னு ஓடிட்டு இருந்தா நித்திய ஜீவன் நீத்திய ஜீவனாக தான் இருக்கும்.
அதை செய்ய இதெல்லாம் சிறு வயது முதல் கை கொண்டு இருக்கிறாராம். எல்லாரையும் கீழ்ப்படிச்சுட்டேன்ட்டான். பைபிளோ சொல்லுது எவனுமே கீழ்ப்படியலன்னுது.
கரெக்டு தான். யாருமே நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கும் விதத்தில் கீழ்ப்படியவில்லை.
அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? இவையெல்லாம் சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு வான்றாரு. அது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படி தெரியுமா? என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? நீ கை கொண்டேன்னு சொன்ன பத்தியா, நீ கை கொள்ளவே இல்லைன்ட்டாரு. ஏன்னா பிரமாணத்துல 10வது என்ன, இச்சையாதிருப்பாயாக, பணத்து மேல உனக்கு இச்சை இருக்குது என்பதை சுட்டி காமிச்சிட்டாரு.
இப்போ 10 கற்பனையை வாழ்க்கையில் முன்ன பின்ன படித்ததே இல்லையா? பிறனுடைய யாதொன்றையும் நீ இச்சையாதிருப்பாயாக, அதுதான் 10வது கற்பனுடைய சாராம்சம். சரியா? நீ பணத்தை வச்சுக்காத அப்படின்னு இல்லை, அடுத்தவனுடைய பொருள் எதையுமே நீ இச்சிக்காத, இதுதான் 10வது கற்பனையோட சாராம்சம்.
அது உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, இச்சையாதிருப்பாய் என்பது 10வது பிரமாணம். எல்லா பிரமாணத்தையும் கை கொண்டேன்ட்டான். சிறு வயது முதல் கை கொள்றாராம். ஏண்டா சிறு வயது முதல் கரெக்டா கை கொள்றேன்ற, அப்ப பணத்தின் மேல எது வீடுகள் பேர்ல பிற மனைவியோ பொருட்களோ இச்சையாதிருப்பாய் என்று வேதம் சொல்லுது. தேவன் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். இப்போ எல்லாத்தையும் வித்துட்டு வா அப்படின்னா என்ன அர்த்தம்? வித்துரு அப்படின்னா அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தபடினால் என்ன பண்ணலையா? அப்ப மிகுந்த ஆஸ்தி மேல அவனுக்கு என்ன இருக்குது? இச்சை இருக்காத அர்த்தம்.
10வது கற்பனை பணத்தின் மேலே இச்சை இருக்கக்கூடாதுன்னோ இல்லை அவன் மிகுந்த ஆஸ்தி உடையவனா இருக்கக்கூடாதுன்னோ இல்லை, பிறனுடைய யாதொன்றையும், பிறனுடைய மனைவியை, பிறனுடைய ஆஸ்தி, இந்த மாதிரியான விஷயங்களை நீ இச்சையாதிருப்பாயாக. எடுத்து படிச்சிருவோமா? யாத்திராகமம் 20:17, பிறனுடைய வீட்டை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்றார். இதுதான் கற்பனை. பண ஆசை இல்லாமல் இரு, அதெல்லாம் பைபிளில் உள்ள சத்தியங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 10வது கற்பனைக்கும் இந்த நபர் சொல்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. முன்ன பின்ன ஏதாவது பைபிள் படித்தா தானே எங்கேயாவது எதையாவது பார்க்க வேண்டியது, ஒரு கன்கார்டன்ஸை பார்க்க வேண்டியது, இல்லை எவனாவது எங்கேயாவது கக்குன வாந்தியை இங்கே வந்து எடுக்க வேண்டியது.
நீங்க இச்சை இல்லை இச்சைன்றீங்க, எல்லாத்தையும் வித்து என்ன கூடுன்னா அப்ப தெரியும் இச்சை இருக்கா.
இப்போ இங்கே தான் பிரச்சனை. இவங்க மேடையில் நிற்கிறதுனால இவங்க பெரிய ஆளுனும் கீழே இருக்கிறவங்கள வந்து ஏளனமாக இச்சை இருக்கான்னு கேட்குறாருல. முதல்ல இந்த நபருக்கு இச்சை இல்லையா இவருடைய அடிப்படையில்? இவர் அவங்கள கேட்குறாங்கல்ல, அதே மாதிரி இவர் இச்சை இல்லையா? மூச்சுக்கு 300 முறை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அடுத்து வர பதிவுகள்லையும் பாருங்கள். பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்னு பேசிகிட்டு இருக்காரு. இச்சை இல்லையா?
ஆனா என்ன பேசுவீங்க? எனக்கு பணத்து மேல ஆசை இல்லை, எனக்கு அவங்க மேல ஆசை இல்லை, இவங்க மேல ஆசை இல்லை, அது மேல ஆசை இல்லை, இது மேல ஆசை இல்லை. இந்த செழிப்பின் உபதேசத்தை குறை சொல்ற பாஸ்டர் எல்லாம் செழிப்பா இருப்பான்.
கரெக்டு தான். செழிப்பின் உபதேசத்தை குறை சொல்கிற பாஸ்டர் இல்லை, மொத்தத்தில் மக்களை ஏமாற்றி சுரண்டி தின்ற பிச்சை எடுக்கிற பாஸ்டருங்க எல்லாருமே இந்த உலகத்தின்படி செழிப்பாக தான் இருப்பான். இந்த பிரசங்கத்தை பண்ணிட்டு இருக்கிற இந்த நபர் உட்பட.
செழிப்பின் உபதேசத்தை குறை சொல்ற எல்லா ஆட்களும் இப்ப வசதியா இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? பாருங்க, நல்லா போய் உள்ள நோண்டி பாருங்க.
அது ஏன்டா இப்போ நோண்டிலாம் பார்க்கணும்? சும்மாவே தெரியுதுல்ல நீங்களாம் எவ்வளோ சொகுசு வாழ்க்கை வாழ்கிறீங்க, மக்கள் பணத்தை சுரண்டி சுரண்டி எப்படி ஜாலியாக இருக்கிறீங்க, எப்படி உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தாலே தெரியுதுல்ல.
செழிப்பின் உபதேசம் ஆண்டவருடையது. இல்ல தப்புன்றீங்களா சரின்றீங்களா? எனக்கு அதை சொல்லுங்க. செழிப்புன்ற ஒரு வார்த்தையே தப்புன்றான், பேசவே கூடாதான். எவ்வளவு வசனம் இருக்குது. இது கடவுள் இப்ப எதுக்கு தாய் அழைச்சி என்னையா பண்ண போறாரு? செழிப்பை எடுத்துருவோம், இந்த பூமியில செழிப்பின் உபதேசத்தை எடுத்துருவோம். கடவுள் நினைச்சு என்ன பண்ண போறாரு?
இந்த நபருக்கு இச்சையே இல்லையா? அதாவது பணத்தின் மீது செழிப்புன்னு இவர் பேசுறது ஃபுல்லாக பணம் தான். அந்த பணத்தின் மீது இச்சையே இல்லையா? நான் நம்பிட்டேன், நீங்களும் நம்பிடுங்க.
அப்போ ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை கொடுப்பான் தான் பிரசங்கம் பண்ணணும்.
பா அப்படிதான் என்னையும் உன்னையும் படைச்ச கடவுள் இங்கே மனிதனா இயேசுவா வந்தார் இல்லையா? அப்போ நமக்காக உபதேசிச்சார். எப்படி? நீ சொன்ன மாதிரி தான் உபதேசிச்சார். நீ நக்கலாக பேசுறியே, அவர் சீரியஸாகவே அப்படி தான் உபதேசிச்சார். வசனங்களை எடுத்து படிச்சிருவோமா? யோவான் 16:33, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். லூக்கா 14:27, தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான். சிலுவைனா என்னப்பா? தன் பணமூட்டையை சுமந்து கொண்டு. சிலுவைனா பணமூட்டையா? இல்லை சிலுவைனா வந்து நீ சொல்ற இந்த உலகபூர்வமான ஆசீர்வாதமா, பணமா, பேரா, புகழ்ச்சியா? சிலுவைனா என்னது?
யோவான் 15:18, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீ பணக்காரனா இருந்தால் உனக்கு முன்னாடி நான் இந்த உலகத்தை சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தேன் என்று அறியுங்கள் அப்படின்னு இல்லை. பச்சை மரத்துக்கே எப்படின்னா பட்டை மரத்துக்கு எப்படி, இப்படிலாம் தான் வசனம் இருக்கு. யோவான் 15:19, நீங்கள் உலகத்தாரா இருந்தால், எப்படி நீங்கள் உலகத்தாரா இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாரா இராதபடினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. உலகம் உங்களை பணத்தை கொடுத்து பணக்காரனா சொகுசா வாழ வைக்கும் இல்லை, உலகம் உங்களை பகைக்கும் நீங்க கிறிஸ்துவனுடையவர்களா இருந்தா. அடுத்த வசனம், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினது உண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். உங்களுக்கு நல்ல பண உதவி கொடுத்து உங்களை பணக்காரனா செழிப்பா நிம்மதியா வாழ வைப்பாங்க. இந்த நிம்மதின்னு நான் சொல்றது உங்களுடைய உலகபூர்வமான நிம்மதி. ஆனா என் இயேசு தரும் நிம்மதி உண்டு எனக்கு. ஆனா அது நீ நினைக்கிற நிம்மதி கிடையாது. அடி வாங்கும்போது நான் நிம்மதியா ஆண்டவர் கூட நித்திய நித்தியமா வாழ்வேன்னு எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார்ல, அந்த நிம்மதி. அவர்கள் என் வசனத்தை கை கொண்டது உண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்வார்கள். சரியா? அதனால அவர்கள் என்னை துன்பப்படுத்தினது உண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். சரி, மத்தேயு 10:17, 18, 19, மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். ஒருத்தர் ரெண்டு பேரை இல்லை ராசா, கிறிஸ்தவனா யார் செயல்பட்டாலும் உண்மை கிறிஸ்தவனா மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செஞ்சு அவருடைய பிள்ளையா இருந்தா ஜெப ஆலயத்துல கூப்பிட்டு வாரில் அடிப்பாங்க, அடிப்பாங்க. அப்படி அடிக்கலைன்னா இவங்க இன்னும் ப்ரொக்ளைம் பண்ணலைன்னு அர்த்தம். அவர்களுக்கும் புறஜாதியாருக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள். எல்லாருக்கும் இந்த வசனம் பொருந்தும். ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா கொண்டு போகப்படுவாங்க. ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளையா இருந்து வாய் திறக்காம இருந்தா வேற. ஆனா அவருடைய பிள்ளையா இருந்து அவருடைய அப்போஸ்தலர்களை போல, இல்லை அவர் நமக்கு மாதிரியை காண்பித்தது போல வாயை திறந்தா அவருக்கு ஏற்பட்ட முடிவு தான் நமக்கும். தெரிஞ்சுக்கங்க. 19, அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்று கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். இதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற தைரியம். மற்றபடி என்னை சொகுசா வைப்பார், என்னை அடிப்பாங்க, என்னை பண்ணுவாங்க, ஆலோசனை சங்கத்தில் நிற்க வைப்பாங்க. ஆனால் நான் பயப்படக்கூடாது. ஏன்னா நான் என்ன பேசணும்னு அவர் என்னை பேச வைப்பாரா அப்படி நெஞ்ச நிமித்திட்டு நிற்கணும்.
இதுதான் நமக்கு சந்தோஷம். இந்த உலகத்தில் சொகுசு வாழ்க்கை, அதாவது இந்த உலகத்தில் சொல்லக்கூடிய சொகுசு வாழ்க்கை சந்தோஷம் கிடையாது. ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் இப்படி கஷ்டப்படுறது தான் சொகுசு வாழ்க்கை. மத்தேயு 24:9, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். இதுதான் சத்தியம். என்னைக்குமே உங்களை கொஞ்சம் கொலாவ மாட்டாங்க. நிறைய ஊமைகள்லேயே ஆண்டவர் பேசும்போது சொல்லியிருப்பார். மார்க்கு 4:17, தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்து நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே, எல்லாருக்கும் உண்டாகும். வசனத்து நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே, வசனத்து நிமித்தம் நீ செழிப்பா மாறி பணக்காரனா மாறி சொகுசு வாழ்க்கை வாழும்போது இல்லை இல்லை, வசனத்து நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடரல் அடைகிறார்கள். அவர்கள் கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். மற்றவர்கள் அதனால இடரல் அடைய மாட்டாங்க. நெஞ்ச நிமித்திட்டு இன்னும் சந்தோஷம்டா, இன்னைக்கு துன்பப்படுகிற நீ நாளைக்கு சந்தோஷமா இருப்ப, அதனால சிரின்னு ஆண்டவர் சொன்னாரு. சிரிப்பண்டா, எங்க அப்பா இருக்காரா எனக்குன்னு சிரிப்பண்டா. அதுதான்டா கிறிஸ்டியானிட்டி. இன்னொன்று சொல்லவா, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை கூப்பிடும் போதே, பவுலை கூப்பிடும் போது எப்படி கூப்பிட்டார் தெரியுமா? அப்போஸ்தலர் 9:15, அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும், அவன்னா பவுல், புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருமே இந்த பாத்திரம்தான். எல்லாருக்கும் ஆண்டவரை பத்தி சொல்றதுக்காக தான் இருக்கிறோம். அப்படி சொன்னா என்ன நடக்கும்? 16வது வசனம், அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். என்ன பட்டச்ச கடவுள் சொன்ன வார்த்தை இது. இப்படிதான் இருக்கும். கிறிஸ்துவை பின்பற்றினால் இப்படிதான் இருக்கும். யாராவது அவரை பின்பற்றினா எல்லாத்தையும் வெறுத்துட்டு தான் வரணும். கணக்கு போட்டு பார்த்துட்டு வரணும். இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லைன்னா இல்லை. இது ஆண்டவர் சொன்ன வார்த்தை. சரியா? ஆண்டவர் இப்படிதான் போய் சார். ஆனால் நீங்களும் சரி, அதாவது நீங்கன்னா இந்த செழிப்பு உபதேசம் பேசுகிற நீங்களும் சரி, அதை எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு பேசுகிற காமெடி பீஸுங்களும் சரி, இதை மட்டும் யாருமே பேசாமல் ரெண்டு பேருமே பணத்தை தான் பேசிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே தப்பு. பைபிள் தான் கரெக்டு.
இப்ப செழிப்பின் உபதேசம் எவரெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களோ அவங்களுடைய உபதேசம் நல்லா போய் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எல்லா இடத்துல என்னதான் வரும்? கர்த்தர் உன்னை உயர்த்துவார்ப்பா, மேன்மைப்படுத்துவார். அப்ப அது எங்க வருது? என்னங்க உயர்த்துறதுல என்ன இருக்குது? பணத்தை சார்ந்து தானே இருக்குது எல்லாமே.
சரி, இவர் மற்றவங்கள குறை சொல்கிறாராம். அது என்னன்னு நம்ம தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் பார்ப்போம்.